Erode மாவட்டம் பெருந்துறை சிப்காட் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் காலை முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கிராம மக்கள் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளரை அறையில் சிறை வைத்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்டு பெறலாம். குணசேகரன், என்ன நடந்தது? எதனால கிராம மக்கள் அவரை சிறை பிடித்தாங்க? விவரங்கள் என்ன?
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிப்காட் வளாகத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு மாதந்தோறும் 5ஆம் தேதி கிராம மக்களினுடைய குறைகளை கேட்கக்கூடிய அந்த கலந்தாய்வு கூட்டம் என்பது நடைபெறுவது வழக்கம். கடந்த 3 மாதங்களாக தேர்தல் நடத்தை விதிமுறைகளின் காரணமாக நடைபெறவில்லை. 3 மாதங்களுக்கு பிறகு இன்று இந்த கூட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. கூட்டத்தில் பங்கேற்பதற்காக 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள், குறிப்பாக சிப்காட் தொழிற்சாலைகளால் கழிவுகளால் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் திரளாக வந்திருந்தார்கள். அவர்கள் அனைவருமே வழக்கமாக அந்த கூட்டரங்கில் அமர வைத்துத்தான் இந்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுவது வழக்கம். ஆனால் புதிதாக வந்திருக்கக்கூடிய மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அந்த கலந்தாய்வு அறையை அலுவலக அறையாக மாற்றிவிட்டு பொதுமக்களை ஒரே இடத்தில் அமர வைப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக காலை முதலாக கிராம மக்கள் அலுவலகத்திற்குள்ளாக அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் அவரையும் முற்றுகையிட்டு கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். கடந்த 3 மாதங்களாக இந்த சாய கழிவுகளை நிறுத்துவதற்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அதிகாரி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. செல்போனில் அழைத்தாலும் கூட தொடர்பு கொள்வதில்லை, எடுப்பதில்லை என பல்வேறு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தெரிவித்து ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தில் காலை முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பணி நேரம் முடிந்தும் கூட அவரை வெளியே அனுப்ப மாட்டோம் என அவரது அறை வாயிலில் அவரை சிறைப்பிடித்து அவரது அலுவலகத்திற்கு அறைக்கு முன்பாக தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். முறையாக இந்த மாதந்தோறும் நடைபெறக்கூடிய கலந்தாய்வு கூட்டத்தை அறையில் நடத்த வேண்டும். அதே போன்று இந்த சிப்காட்டில் இருந்து வரக்கூடிய அந்த கழிவுகளை தடுப்பதற்கான ஒரு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த கிராம மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதை வலியுறுத்தி தான் தற்பொழுது மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் சாமிநாதனை அவரது அறையில் சிறை வைத்து கிராம மக்கள் தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.